வணக்கம், நம்ம உங்கள் பிரகாஷ் டாக்ஸ். பிரகாஷ் டாக்ஸ் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க பார்க்க போகிறோம்னா, நேற்று தமிழக முதல்வர் நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது தமிழகத்திலே பழம்பெரும் தலைவர், இந்திய பிரதமரே வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு பேசக்கூடிய பெரும் தலைவர், அப்பேற்பட்ட ஒரு தலைவர், அதாவது மருத்துவர் அன் ராமதாஸ் அவர்களை பற்றி ஒரு கேள்வி கேட்கும்போது தமிழக முதல்வர் அவருக்கு வேறு வேலை இல்லை, இப்படி தான் ஏதாவது அறிக்கையை விட்டுட்ருப்பேன்னு சொல்லி சொல்லியிருப்பார். அந்த அறி அந்த முதல்வர் பேசுனதுக்கு கண்டனம் தெரிவித்து சம்மந்தமாக பாமக தலைவர் மருத்துவர் Anbumani Ramadoss உம் தன்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். அதையும் பார்த்துட்டு வாங்க.
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ராமதாஸ் அஹ், கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சாருன்னு கேள்வி.
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே.
எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கின்றார் முதலமைச்சர் அவர்கள். இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மருத்துவர் ஐயா அவர்கள் இல்லை என்றால் உங்கள் தந்தை இரண்டாயிரத்தி ஆறிலே முதலமைச்சராக இருந்திருக்க முடியாது. மைனாரிட்டி அரசு என்று ஜெயலலிதா அவர்களால் தொடர்ந்து விமர்சனம் செய்த அந்த காலத்திலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் தந்தைக்கு நாங்கள் முழு ஆதரவு கொடுத்தோம். அதனால் தான் ஐந்து ஆண்டு காலம் உங்கள் தந்தை முதலமைச்சராக இருந்தார். உங்களையும் துணை முதலமைச்சராக ஆக்கினார். எங்கள் மருத்துவர் ஐயா இல்லை என்றால் உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்கள் இன்று மரீனா கடற்கரையிலே அடக்கம் செய்திருக்க மாட்டார்கள். மணிமண்டபம் அங்கு வந்திருக்காது.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் தமிழிசை சவுந்தரராஜனும் இன்னும் பல தலைவர்கள் வந்து அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. தமிழக முதல்வருக்கு எதிர்க்கா எதிராக தெரிவிச்சிருந்தாங்க. அதோட தமிழிசை சவுந்தரராஜன் சொன்ன கருத்தும் வீடியோ வெளியிட்டிருந்தார் எக்ஸ் தளத்தில். அண்ணாமலை பேசின வீடியோவும் நான் இதில் இந்த காணொலியில் பார்ப்பீங்க.
தமிழக அரசியல் வரலாற்றில் முக்கியமான பங்கு வகிக்கும் ராமதாஸ் கேள்வியில் உள்ள உண்மையை எதிர்கொள்ள முடியாமல் தரக்குறைவான பதிலை ஸ்டாலின் கொடுத்திருப்பது அவரது இயலாமையை காட்டுவதாகவும் இது முதல்வர் பதவிக்கு அழகில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது அறிக்கையில் கூறியுள்ளார்.
நான் இதை பர்டிகுலராக என்ன நினைக்கிறேன், என்ன சொல்ல வந்தேன்றதை மொத்தமே சொல்ல விடாத வாய்ப்பை எனக்கு கொடுத்துட்டாரு யாருன்னா Kishore K Swamy. ஸோ நான் அதில் அவர் பேசுனதில் பாதி நான் பேசலான்னு வச்சிருந்தது, மீதி ஃபுல்லாக அவரே பேசிட்டார். ஸோ நான் அது எதுவுமே கருத்தே சொல்ல விரும்பலை. நீங்கள் உங்களுக்கு சிரிக்காமல் பார்க்குறவங்க லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுங்க இந்த வீடியோவை. தயவு செஞ்சு ஒரு எட்டு நிமிஷமாக அவர் பேசியிருப்பார், அந்த காணொலி நீங்கள் பார்த்துங்க, அவ்வளோதான்.
மருத்துவர் ராமதாஸ் குறித்து அவருக்கு வேலை இல்லை, அதனால் அவர் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காரு, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
பாமக.
என்ன கேட்டுட்ட? அவருக்கு வேலை இல்லை சரி, உனக்கு முதலமைச்சர்னு வேலை இருக்கே, அதை ஒழுங்காக செஞ்சிருக்கியா அப்படின்றது தான் மக்களுடைய கேள்வி. இந்த மூன்றரை ஆண்டுகளில் நீ என்ன கேட்டிட்ட? இதற்கு ரொம்ப காட்டமாக பதில் சொல்லியிருக்காரு. யாருன்னாக்கா நம்ம Anbumani Ramadoss அவர்கள் ஏன் காட்டமான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். ஸ்டாலின், நீங்கள் என்ன உங்களை சர்வாதிகாரி, அதாவது ரஷ்யாவில் இருந்த அதிபர் ஸ்டாலின் என்று நினைத்து கொண்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு. அன்புமணி அவர்களே, அது ஜோசப் ஸ்டாலின், இது ஜோக்கர் ஸ்டாலின், ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த ஜோக்கர் ஸ்டாலின் முதல்ல முதலமைச்சருக்கான பணியை செய்திருக்கிறாரா? நீ என்ன பெரிய பெரிய ப வேலை செஞ்சு கிழிச்சுவிட்ட, என்ன கேப்பையன்ட்டு அறுத்து அறுவடை பண்ணிட்ட? ஒன்றும் கிடையாது. கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள், அவர் நியாயமான ஒரு கேள்வியை கேட்குறாரு. ஏன்பா அமெரிக்காவில் உன் கதை சந்தி சிரிக்குது, உன்னை பற்றி கேட்குறாங்க, இந்த மாதிரி மின்சார துறையில் நீ வச்சிருக்கின்ற அமைச்சர், அவர் ஏற்கனவே சிறைக்கு போயிட்டு வந்தவர், பிணையில் வந்திருக்கார் இப்போ வெளியில், அவரை பற்றி பேசுகிறாங்க, மின்சாரத்துறையில் நிறைய பணம் கை கைவிட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. இது அமெரிக்க உளவு நிறுவனமாக இருக்கட்டும் அல்லது அமெரிக்க விசாரணை நிறுவனங்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் தகவல் தெரிவித்ததாக இப்பொழுது செய்தி வந்திருக்கிறது. இது குறித்து ஒரு முறையான விசாரணை நடத்த வேண்டும் என்பது நியாயமான ஒரு கோரிக்கை, நியாயமான ஒரு அறிக்கை. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அதை தானே செய்யணும். எதையாவது விட்டு வச்சிருக்கீங்களா? ரேஷன் கடையில் கொடுக்குற அரிசியிலேருந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அடிச்சிட்டிங்க. இங்கே தண்ணி வடி வடிகால் வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடிகாலுக்கெல்லாம் வந்து குழா அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலாயிரம் கோடி அடிச்சிட்டிங்க. கக்கூஸ் கட்டுறேன்னு சொல்லி எழுநூறு கோடி ரூபாய் அடிச்சிட்டிங்க சென்னையில் மட்டுமே. இப்படி எதையுமே விட்டு வைக்காமல் சுருட்டியது போதாதுன்னு மூ மூவா முப்பத்தி ஓராயிரம் கோடி வேணுமாம், அதில் வந்து மூ அறுநூறு கோடி தான் கொடுத்துருக்காங்களாம். அது யானை பசியாம், அதற்கு சோழ பொரியாம். சரி, கேள்வி கேட்ட மருத்துவர் ராமதாஸ்கிட்ட வெக்கமே இல்லாமல் உன் குடும்பம் போய் போய் நின்றுச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கருணாநிதி செத்து போன பொழுது உன் குடும்பமே போய் அங்கே தானே நின்றுச்சு. எதுக்காக நின்றுச்சு? கருணாநிதியை புதைக்கணுன்ட்டு. அந்த பதினாறு வயதில் படத்தில் வரும் தெரியுமா, சந்தைக்கு போனோம் ஆத்தா வையும் காசு கொடு அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் போய் நின்னீங்களே, வீடு வீடா எடப்பாடி வீட்டில் போய் நின்னீங்க, அதுக்கப்புறம் ராமதாஸ் வீட்டில் போய் நின்னீங்க. என்னென்னு நின்னீங்க? குடும்பமாக போய் நின்னீங்களே, என்ன நின்னீங்க? அப்பன் செத்து போட்டான், புதைக்கணும், குழிக்கு தோண்டணும், அதுக்கு அனுமதி வாங்கணும், அதுக்கு வழக்கை வாபஸ் வாங்கு அப்படின்னு நீ தானே நின்ன. ஏன் நின்ன? அன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் அந்த வழக்கை வாபஸ் வாங்காமல் இருந்தால் உன் தந்தையை கிண்டியில் புதைத்திருப்பார்கள். எந்த காமராஜருக்கு நீ வந்து குழிக்கு இடம் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னாயோ, எந்த காமராஜரை நல்லடக்கம் செய்வதற்கு இந்த கருணாநிதி அனுமதி மறுத்தாரோ, அதே கிண்டியில் க கருணாநிதியும் புதைக்கப்பட்டிருப்பார். அப்போ உனக்கு உங்கள் அப்பனை புதைக்கிறதுக்கு இடம் கொடுத்ததே பாமகவின் தயவினால்தான்.
அது மட்டும் இல்லை, நீ ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி பதினொன்று உங்கள் அப்பன் கடைசியாக முதலமைச்சராக இருந்தது பாமகவின் தயவினால்தான். மைனாரிட்டி அரசாங்கம், அந்த மைனாரிட்டி அரசாங்கத்திற்கு வெளியிலிருந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தது பாமக. பாட்டாளி மக்கள் கட்சியின் எம்எல்ஏக்களுடைய ஆதரவு இல்லைன்னா அன்னைக்கு உங்கள் அப்பன் முதலமைச்சராகவும் இருந்திருக்க முடியாது, வார வாரம் பாராட்டு மழையும் எடுத்திருக்க முடியாது, மாநாடு மார்பாடவும் நடந்திருக்காது. இத்தனைக்கும் வழிவகை செய்தது பாமக. மருத்துவர் ராமதாசுடைய அரசியலில் விமர்சனங்கள் இருக்கலாம், ஏன் உனக்கு இருக்கலாம், எனக்கு இருக்கலாம், யாருக்கு வேணாலும் இருக்கலாம். ஆனால் கேள்வி என்னன்னா, மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய அரசியல் பயணத்தை நாம் எள்ளி நகையாட முடியாது. அது எப்படிப்பட்ட பயணம்? சமூக நீதிக்காக அந்த மனிதன் உழைத்தது போல வேறு யாரும் உழைத்ததாக நான் பார்த்ததில்லை. அந்த அளவிற்கு கிராமம் கிராமமாக சென்று ஒரு ஒரு திண்ணை திண்ணையாக அமர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய அந்த மா மனிதன் அந்த ராமதாஸ். ஒரு அரசியல் கட்சி தலைவர் தன்னுடைய சமூகத்தின் மேம்பாட்டிற்காக, முதல்ல அவருடைய சமூகத்தின் மேம்பாட்டிற்காக அவர் எவ்வளவு உழைத்திருக்கிறார் அப்படின்றத நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன் ஒன்று. ரெண்டாவது, நான் நிறைய படித்திருக்கிறேன். உனக்கெல்லாம் அந்த அறிவும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ என்ன உங்கள் அப்பனோட நிழலில் இருந்து நீ வந்த வந்த நில காரணத்தினால உனக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. உன் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கொத்தடிமைகள் கூடாரம். அதனால் நீ அசால்ட்டாக வந்து உட்கார்ந்துட்டு எல்லாரையும் ஏளனம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனால் சொந்த உழைப்பில் கட்சியை ஆரம்பித்து தன்னுடைய சமூகத்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஆரம்பித்து அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக கிராமம் கிராமமாக சென்று ஓடாய் தேய்ந்த மனிதர் அந்த மருத்துவர் ராமதாஸ். அவர் தன்னுடைய சமுதாயத்தோடு மட்டும் நிறுத்திக்கல, அனைத்து சமுதாயத்தினருக்கும் சேர்த்து கோரிக்கைகளை வைத்தார். அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இடஒதுக்கீடு அப்படின்றதற்காக மிகப்பெரிய போராட்டங்களை மாநிலம் தழுவி நடத்தியவர் ராமதாஸ். அப்படிப்பட்டவரை நீ வந்து மதிக்கணும்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. உன் குடும்பத்திற்கு அந்த அறிவெல்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் இவர் நம்ம Anbumani Ramadoss சொல்கிறார், உங்கள் அப்பாவிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்னு. இவங்க அப்பா தான் முதல் பிரச்சனையே. எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களையும் சகட்டு மேனிக்கு தனிப்பட்ட விதத்தில் தாக்குகின்ற அந்த கலாச்சாரத்தில் அந்த கலாச்சாரத்தை தமிழகத்தில் புகுத்தியவரே கருணாநிதி தான். அதனால் அவங்க அப்பன்ட்ட என்ன கற்றுக்கிறதுக்கு இருக்கு? ஆனால் நம்மளுடைய கேள்வி என்னன்னா, நீ ஒருத்தரை பற்றி பேசணும்னா அதுக்கான தகுதி உனக்கு இருக்கணும். உனக்கு இருக்கா? ஒவ்வொரு ஆண்டும் நிழல் பட்ஜெட் என்று அவர்கள் போடுகிறார்கள். ஒரு நிதிநிலை அறிக்கை, நிழல் நிதிநிலை அறிக்கை என்று பாமக போடுதே ஒவ்வொரு ஆண்டும். நீ அதை அட்சரமாவது எடுத்து படித்து பார்த்துருக்கியா? உனக்கு புரியுமா? முதல்ல பட்ஜெட்டுக்கு உனக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா? பிஏஜேஇடின்னு எழுதுவ நீ, அவ்வளவுதான் உன் அறிவு. நீ ராமதாஸ் அவர்களை பார்த்து கேள்வி கேட்குறியா? அப்போ நம்முடைய இங்கே கேள்வி என்னன்னா, ஆகச்சிறந்த தற்குறியான நீ பதில் சொல்ல முடியலன்னா, நான் கடந்த முறை சொன்னது தான் இப்போ திரும்பி சொல்கிறேன், பேச முடியலன்னா பொத்தின்னு போ. அதை விட்டு எதிர்கட்சி தலைவரை பார்த்து கரப்பாம்பூச்சின்னு சொல்லுது, இன்னொரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து வேலை இல்லாமல் இருக்காருன்னு சொல்கிறது. சரி, நீ தான் வேலையில் இருக்கே, என்ன களையை அப்படியே பிடுங்கி கே அறுத்து அறுவடை செஞ்சு கேப்பையை நட்டு அறுவடை செஞ்சு கிழிச்சுவிட்ட இந்த மூன்றரை வருஷத்தில். இல்லை இன்னொரு ஒன்றரை வருஷத்தை என்ன கிழிக்க போகிற? ஒரு புண்ணாக்கும் கிடையாது. அப்போ நீ எல்லாம் வந்து எதை பேசணும் எதை பேசக்கூடாது என்று தெரிந்து வைத்து கொண்டு வா. போன முறை இப்படித்தானே பேசினேன். இதே ராமதாஸ் அவர்களை பார்த்து போன முறை இதை மாதிரி ஏகத்தாளமாக பேசினதானே வாங்கி கட்டிக்கிட்டேன். மூலப்பத்திரம் எங்கடான்னு கேட்டதுக்கு பதில் இல்லை உங்ககிட்ட. கேட்டார்ல, முரசொலியோட மூலப்பத்திரம் எங்கடான்னு கேட்டதுக்கு பதில் இல்லை, இன்னி வரைக்கும் உன்னால் பதில் சொல்ல முடியல. கேட்டால் அது நீதிமன்றத்தில் இருக்கிறது, நீதிமன்றத்தில் நாங்கள் ஆவணங்களை சமர்ப்பிப்போம். சரி, நீதிமன்றத்தில் இது வரைக்கும் ஆவணத்தை சமர்ப்பிச்சியா? ஒன்றும் சமர்ப்பிச்ச மாதிரி தெரியல. வழக்கு என்னாச்சு? அது போயிட்டே இருக்கும். அப்போ கடைசி வரைக்கும் மூலப்பத்திரம் கிடைக்காது, தேடினாலும் கிடைக்காது. அப்போ கடந்த முறை இந்த மாதிரி பேசி வாங்கி கட்டிக்கிட்ட, இந்த முறை Anbumani Ramadoss பாவம் அவர் ஏதோ காட்டமாக பேசிட்டு போயிட்டார். இப்போ அடுத்து மருத்துவர் ராமதாஸ் வைக்க போகிறார் பாரு உனக்கு ஆப்பு. அப்போ தெரியும் யார் வேலை இல்லாமல் இருக்காங்க, யார் வேலை செய்ய போகிறாங்கன்ட்டு. அதனால் மீண்டும் சொல்கிறேன், ஸ்டாலின், உன் அறிவு எந்த அளவிற்குன்றது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். உன் அறிவுக்கு எட்டக்கூடிய விஷயத்தை மட்டும் நீ பேசு. அது ரொம்ப கஷ்டம்தான், எனக்கு புரியுது. அதோடு நீ நிறுத்திக்க. அதுக்கு மேலே எல்லாம் பேசுறதுக்கெல்லாம் உனக்கு தகுதியும் கிடையாது, தராதரமும் கிடையாது. நீ அப்படிப்பட்ட ஒரு பின்னணியிலிருந்து வரவும்
அவருக்கு வேறு வேலையே கிடையாது, இது மாதிரி அறிக்கையை விட்டுட்டு இருக்கான்னு சொல்கிறத எனக்கு பார்க்கும்போது ஒன்றையும் தான் ஞாபகம் வந்தது. அது இதுதாங்க, பார்த்துங்க.
நீ இந்த பொட்ட மாதிரி பேசிட்டே போகாத.